நம்மளோட எதிர்காலம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு வைக்கிறதும் பல இடங்கள்ல முதலீடு செஞ்சு வைக்கிறதும் கூட அதுக்காக தான். ஆனா நம்மளோட இளம் வயசுல மட்டும் இல்லைங்க, நம்மளோட அறுபது வயசுக்கு மேல கூட நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குறைஞ்ச அளவான தொகையா இருந்தா கூட அரசாங்கத்தோட திட்டத்துல நம்மளை இணைச்சுக்கிறது மூலமா அதிக வட்டி வாங்கி ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபை நம்மளால லீட் பண்ண முடியும். அது எப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். senior citizen saving scheme அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கீமை அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டியும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துல யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்னு பார்க்கலாம். அறுபது வயசுக்கு மேல இருக்கிற யாரு வேணாலும் இந்த திட்டத்துல சேர முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க அரசாங்கத்துல வேலை பார்த்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த திட்டத்துல நீங்க உங்களை இணைச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு டிஃபென்ஸ் பர்சனா இருந்தீங்க, அதாவது டிஃபென்ஸ் துறையில வேலை பார்த்து ரிட்டையர்டா இருக்கீங்க அப்படின்னா ஐம்பது வயசுக்கு மேல நீங்க உங்களை இந்த திட்டத்துல இணைச்சிக்க முடியும். இந்த திட்டத்துல ஒரு தனி நபர், அதாவது ஒரு சிங்கிள் அக்கௌண்டாவும் நம்மளால என்ரோல் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது நீங்க உங்களோட கணவன் அல்லது மனைவி அவங்களோட சேர்ந்தும் இந்த திட்டத்துல நீங்க என்ரோல் பண்ண முடியும். ஒரு நபர் எவ்வளவு தொகையை இதுல நம்ம முதலீடு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாயில இருந்து அது நூறுகள், அதாவது ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு இப்படின்னு போகும். அதிகபட்சமா முப்பது லட்சம் வரைக்கும் இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டம் மொத்தம் அஞ்சு வருஷத்துக்கு தான் வேலிடிட்டி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுக்கான காலம் மூணு வருஷம். மூணு வருஷம் வரைக்கும் மட்டும்தான் இதை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஒரு நபர் ஒரு அக்கௌண்ட் மட்டும் இல்லைங்க, மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ், அதாவது நிறைய அக்கௌண்ட் கூட வச்சுக்கலாம். ஆனா இதுல என்ன அப்படின்னா, நீங்க எல்லா அக்கௌண்ட்லயும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த வட்டி தொகை ஐம்பதாயிரத்துக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா அந்த சூழ்நிலையில டிடிஎஸ் அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் உங்களுக்கு பிடிச்சிட்டு மிச்ச தொகையை நீங்க எடுத்துக்க முடியும். இந்த திட்டத்துக்கு அரசாங்கம் வரி சலுகையும் கொடுக்குறாங்க. அதாவது வருமான வரி சட்டத்தின் எண்பது சி அடிப்படையில இந்த திட்டத்துக்கு வரி சலுகையும் இருக்கு. இந்த திட்டத்துக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அரசாங்கம் வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது எப்படி உங்களுக்கு கணக்கிடுறாங்க, எப்படி உங்களோட வங்கி கணக்குக்கு இந்த தொகை வரப்போகுது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த வட்டியை காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிட்டு உங்களோட வங்கிக்கே நேரடியா செலுத்துவாங்க. நீங்க இந்த திட்டத்துல அஞ்சு லட்சம் முதலீடு செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி அப்படிங்கறது அடிப்படையில ஒரு காலாண்டுக்கு ஒரு முறை பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களோட வங்கி கணக்குக்கு வந்து சேரும். அஞ்சு வருஷத்தோட முடிவுல உங்களுக்கு வட்டியில மட்டுமே கிடைக்கிற தொகை ரெண்டாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய். காலாண்டுக்கு ஒரு முறை உங்க உங்க வங்கி தொகை வங்கி கணக்குக்கு இந்த தொகை வந்து சேரும் அப்படின்னு பார்த்தோம். அது எந்த தேதிகள்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி, ஜூன் முப்பதாம் தேதி, செப்டம்பர் முப்பதாம் தேதி, அப்புறம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி. இந்த நான்கு நாட்கள்லையும் உங்களோட வங்கி கணக்குக்கு பணம் கரெக்டா வந்துடும். இந்த திட்டத்துல நீங்க உங்களை இணைச்சுக்கிட்டீங்க. ஒருவேளை பாதியிலே இதை நான் முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வழி இருக்கா? அதாவது ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் இந்த திட்டத்துல வழி இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திட்டத்துல நீங்க இணைஞ்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க இந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வட்டி தொகை எதுவுமே கிடைக்காது.
ஒருவேளை அரசாங்கத்துக்கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது வட்டி தொகை கொடுக்கப்பட்டிருந்தாலோ, அதாவது நமக்கு ஒரு ஒரு காலாண்டுக்கு ஒரு முறையும் வ-, வட்டி தொகை உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கும் இல்லையா, அப்படி உங்களுக்கு முன்னாடி வட்டி தொகை ஏதாவது கிடைச்சிருந்ததுன்னா நீங்க க்ளோஸ் பண்ணும்போது அரசாங்கம் அந்த வ-, குறிப்பிட்ட வட்டி தொகையை மட்டும் அசல் தொகையிலேருந்து புடிச்சிட்டு மிச்சத்தை உங்க வங்கி கணக்குக்கே அனுப்பிடுவாங்க. அப்படி ஒரு வருஷத்துக்கு மேல ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த டைம் பீரியட்ல நீங்க ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணணும் அப்-, நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட அசல் தொகையிலிருந்து ஒன்றரை சதவீதம் பிடிச்சிட்டு மிச்ச தொகையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேல அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க இந்த ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ உங்களோட அசல் தொகையிலிருந்து ஒரு சதவீதம் பிடிச்சிட்டு மிச்ச தொகையை உங்களுக்கே கொடுத்துருவாங்க. ஒருவேளை இதுல டிப்-, டெபாசிட் பண்ற அந்த நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சூழ்நிலையில அவங்களோட ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருக்கிற அவங்களோட ஸ்பௌஸ் இல்ல நாமினி அவங்க இந்த கணக்கை தொடர முடியும். அவங்களுக்கு இந்த தொகை போய் சேர்ந்துடும். இவ்வளவு பயனுள்ள இந்த திட்டத்துல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லயோ அப்படி இல்லைன்னா எ-, குறிப்பிட்ட ஒரு சில பேங்க்குகள்லயோ இந்த திட்டத்துல சேர்றதுக்கான, அ, அனுமதி இருக்கு. நீங்க அங்க போய் சேர்ந்துக்கலாம். இதுக்கு உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் தேவைப்படும். அது இருந்ததுன்னா நீங்க ரொம்ப சுலபமா இந்த திட்டத்துல சேர்ந்துக்க முடியும். அரசாங்கம், அ, அ, கொடுக்கிற திட்டங்கள்லயே அதிகமான வட்டி தர்ற ஒரு சில திட்டங்கள்ல இந்த திட்டமும் ஒண்ணு. அறுபது வயசுக்கு மேல இருக்கிற யாரு வேணாலும் இந்த திட்டத்துல, இந்த திட்டத்துல இணைஞ்சு பயன்பெற முடியும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் இதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா சேர்ந்து இந்த திட்டத்து மூலயமா பயன்பெறுங்க. நன்றி.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.